மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க.
மகர ராசி அப்படின்னு சொன்னாவே சனி பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு மகர ராசி. அதுல வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். முதல்ல ஏழரை சனி முடியுது, அதனால அதுல ஒரு பெரிய தெளிவு. அவங்க போட்ட திட்டங்கள் எல்லாமே தோல்வி அடைஞ்சிருக்கும் கடந்த ஒரு அஞ்சு வருஷமா. எட்டாம் இடத்துல கேது பகவான், அவங்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கண்டிப்பா வரும். அது முக்கியமா பாத்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் சார்ந்த கண்ட்ரில துபாய், ஷார்ஜா, யுஏஇ இந்த மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முதல்ல பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிட்டாங்க. திருமணம் ஆச்சு, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லை, திருமணமே நடக்கல சில பேருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் பக்கத்துல வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் கடைசி நின்று போயிருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சில பணத்தை இழந்த நபர் நிறைய மகராசி என்பர்கள். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்தாலும் பரவாயில்ல, ஓவர்சீஸ்ல இருந்து நிறைய பேர் பணத்தை இழந்தவர்கள் நிறைய மகர ராசி என்பவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சிறப்பா இருக்கும்.
Venus Bhakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அரவிந்த் சுவாமிநாதன், ஜோதிடர். இன்று என்னுடன் என்னுடைய குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் அரவிந்த், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், எப்படி இருக்கீங்க? ஸோ அடுத்தது மகர ராசி அன்பர்கள் ஒரு ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சூப்பரா இருக்கேன்.
ஸோ மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க.
பார்த்தலாம்.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் மகர ராசியோட ஜென்ரல் கேரக்டர் எப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
மகர ராசி அப்படின்னு சொன்னாவே சனி பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு மகர ராசி. அதுல வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் மற்றும் திருவோண நட்சத்திர அன்பர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். மகர ராசி உழைக்கிறதுக்கு பெயர் போனவர்கள் மகர ராசி அன்பர்கள். எந்த விஷயமா இருந்தா எதா இருந்தாலும் சரி, பாத்தீங்கன்னா மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, வேலை அப்படின்னு சொன்னா அவங்கள மாதிரி சிறப்பா செய்யக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. இப்போ நீங்க கூட பாருங்க, பல வேலைகள் நடுவில் வந்து இன்டர்வியூ எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டா இல்லையா?
ஆமா சார்.
அதனால கண்டிப்பா மகர ராசி அப்படின்னு சொன்னாவே அந்த வேலை சொல்லக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கண்ணும் கருத்துமா செய்யக்கூடியவர்கள், தொழில் சிறப்பா செய்யக்கூடியவர்கள், அந்த மாதிரி அமைப்புள்ளவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள்.
அடுத்ததாக மகர ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி சார் இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிரக நிலைகள் எப்படி சார்?
மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருட கிரக நிலைகள் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல முக்கியமான பயிற்சிகள் சனி பயிற்சி. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அந்த சனி பகவான் மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான் வரப்போறார், எட்டாம் இடத்துல கேது பகவான் வரப்போறார். ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ரொம்ப முக்கியமான பயிற்சி எல்லாமே. இந்த பயிற்சிகள் எந்தெந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு மாதிரி பலனை கண்டிப்பா மகர ராசி கொடுக்க போகுது.
ஸோ முதலாவதாக மகர ராசியில தொழில்துறையினர், பிசினஸ் மேன், அவங்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த வருஷம்?
மகர ராசிக்கு இந்த வாட்டி கொஞ்சம் மிக்ஸ்டா இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஏழரை சனி முடியுது, அதனால அதுல ஒரு பெரிய தெளிவு.
அவங்க போட்ட திட்டங்கள் எல்லாமே தோல்வி அடைஞ்சிருக்கும் கடந்த ஒரு அஞ்சு வருஷமா. அந்த திட்டங்கள்லாம் நமக்கு தோல்வி அடைஞ்சிச்சு, நம்ம வந்து இதெல்லாம் தப்பா செஞ்சிட்டோம் அப்படின்னு மனசுக்குள்ள இப்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு நேரம். இதுக்கப்புறம் நம்ம கரெக்டா செய்யணும், இதெல்லாம் தப்பு, இந்த விஷயத்துல தப்பு தப்பா செஞ்சிட்டோம், இந்த விஷயத்துல ரைட்டா பண்ணோம். ஆனா அவங்களுடைய மெஜாரிட்டியான முடிவுகள் தப்பான விஷயங்களை தான் கொடுத்துருக்கும். அதனால பாத்தீங்கன்னா கடன், அதனால அவமானங்கள், அதனால கெட்ட பேரு, நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் மகர ராசி என்பவர்கள். அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தொழில்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நகரக்கூடிய வருஷம். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா குரு ஆறாம் இடத்துக்கு போறதுனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் இவங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நெருக்கடி வரும். பணம் சம்பந்தப்பட்ட குடுக்கல் வாங்கல ஒரு கடன் வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. அந்த கடன் வாங்கும்போது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா, ஏன்னா பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அதே நேரத்துல கடன் வாங்கி தான் அதை பண்ற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதனால கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றது ரொம்ப நல்லது. அதிக வட்டிக்கு கண்டிப்பா வாங்கக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பா மகர ராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதை கண்டிப்பா உண்டு.
ஸோ நீங்க ஏழரை சனி முடிஞ்சது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ புது தொழில் ஆரம்பிக்கலாமா? தொழில் துறையினர் எப்படி ஆரம்பிக்கலாமா?
புது தொழில் கண்டிப்பா ஆரம்பிப்பாங்க. ஏன்னா புது தொழில் ஆரம்பிக்கணும்னு சொல்லும் போது என்ன என்னன்னா ஒரு பெரிய இதுன்னா, மகர ராசிக்காரங்க நிறைய பேர் வேலையை விட்டுட்டு புது தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்பதான் தெரிஞ்சிருக்கும், ஐயோ வேலையை விட்டு நம்ம வந்து தப்பு அப்படின்னு நினைச்சு அவங்க எல்லாம் திருப்பி பழைய மாதிரி வேலைக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி தொழில இருந்தவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஐயோ நம்மளுக்கு நல்லா சரியா தொழில் வரல, அதனால நம்ம வேலைக்கு போயிருப்போம், அந்த மாதிரி ஒரு தப்பான முடிவு எடுத்திருப்பாங்க. அவங்க எல்லாம் தொழிலுக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. புதுசா தொழிலுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த ஏழரை சனியை நீங்க தாண்டிட்டீங்க, அதனால இப்ப நீங்க தொழில் பண்ணணும்னு நினைக்கிறது கரெக்டான டைம். ஏற்கனவே இது மாதிரிதான் வந்து நிறைய பேர் அந்த தப்பான நேரத்துல தொழில் பண்ணி நிறைய பிரச்சனைகளுக்கு மாட்டிக்கிட்டாங்க. இப்ப தொழிலுக்கு புதுசா வரீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வெற்றி பாதை கண்டிப்பா இப்ப உறுதியா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றதுன்னா பண்ணலாமா சார் மகர ராசிய தொழில் துறையினர்?
கண்டிப்பா பண்ணலாம். ஏன்னா மகர ராசி என்பவர்கள் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல கேது பகவான். அவங்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கண்டிப்பா வரும். அது முக்கியமா பாத்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட் சார்ந்த கண்ட்ரில துபாய், ஷார்ஜா, யுஏஇ இந்த மாதிரி அங்க எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த வருஷம் மகர ராசி என்பவர்களுக்கு வரும்.
அடுத்ததாக வேலையாட்கள், மகர ராசி இருக்கிற வேலையாட்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி சார் இருக்கும்?
மகர ராசியில இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இடமாற்றத்துடன் வேலை மாற்றம் இருக்கு. அதை எடுத்துக்கோங்க எல்லாருமே.
அதை நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கடி முதல்ல இருக்காது. வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருப்பீங்க. அந்த ஏழரை சனி முடியுது, அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தவங்களாம் அவங்களாம் வேலையை விட்டு மாறி போயிருப்பாங்க. உங்களுடைய ஆஃபீஸ் ஸ்ட்ரக்சரே மாறிடும். நிறைய பேர் உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுக்கான சூழ்நிலை வரும். அதனால நீங்க ஒரு பேர் வாங்குற மாதிரி சூழ்நிலை வரும். உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும், ஒரு அங்கீகாரம். முக்கியமா மகர ராசி என்பவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு நான் தயார் சார், வேலை செய்யறதுக்கு நான் தயார். நான் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆஃபீஸ் ஆஃபீஸா நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு அதுக்கான அங்கீகாரம் இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம், அதே மாதிரி இன்கிரிமெண்ட், பதவி பட்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது.
ஸோ நீங்க சொல்ற மாதிரி போட்டால் ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணோம்னா ப்ரமோஷன் கிடைக்கும். அப்புறம் அப்ராடு ட்ரை பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும், அப்ராடு ஜாப்லாம்.
கண்டிப்பா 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 கிடைக்கும்.
அற்புதமா சொன்னீங்க சார். அடுத்ததாக ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகள் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
மாணவ மாணவிகளுக்கு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருஷம். ஏன்னா நிறைய பேர் கடந்த அஞ்சு வருஷத்துல தப்பான ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருப்பாங்க. நிறைய பேர் படிக்க போயிட்டு அங்க படிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா tenth plus one plus two படிக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அங்க படிக்க முடியாத பிரச்சனைகள், நம்ம என்ன படிச்சாலும் வந்து எனக்கு மார்க் வரல, அங்க ஸ்கூல்லயே பாத்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் கூட தேவையில்லாத சண்டைகள் பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி இந்த வருஷம் அவங்க நல்லா படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பா வரும். அதே மாதிரி நிறைய பேர் தப்பான ஒரு கோர்ஸ் எடுத்து வேற எல்லாம் மாறிப்பாங்க, அவங்களாம் அதை கரெக்ஷன் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் படிச்சு முடிச்சு வேலை இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது.
சார்? அப்புறம் அப்ராடு ஜாப் ட்ரை பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி, அப்ராடு ஸ்டடிஸ் ட்ரை பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி சார் இருக்கும் காலேஜ் முடிச்சுட்டு அடுத்த லெவல்?
ஆமா, அப்ராடு ட்ரை பண்ணக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் நிறைய வரும். அப்ராட்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டைம் ரைட் டைம். அதுவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனவங்களாம் அப்ராட் போய் சரியா படிக்க முடியல, அங்க போய் சரியா மார்க் எடுக்க முடியல, இல்ல ஒரு லோன் அப்ளை பண்ணி போய் கிடைச்சிருக்காது. அங்க போனோம்னா உங்களுடைய எக்கனாமிக் கண்டிஷன் மோசமா இருக்கும், அப்பா வந்து பணம் அனுப்ப முடியாம இந்த மாதிரி சூழ்நிலை மாட்டியிருப்பீங்க. ஆனா இந்த டைம் ரைட் டைம். நீங்க ஹையர் எஜுகேஷன் போனாலும் சரி, இல்ல பேசிக் எஜுகேஷன் அப்ராட்ல பண்ணாலும் சரி, அதற்கான வாய்ப்புகள் உள்ள வருடமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு போகுது.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். அடுத்ததாக திருமணம், மகர ராசியில திருமணம் ஆனா ஆண் பெண்களுக்கு திருமணம் எப்ப கைகூடி வரும் சார்?
மகர ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல முதல்ல பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிட்டாங்க. திருமணம் ஆச்சு, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லை, திருமணமே நடக்கல. சில பேருக்கு சில பேருக்கு பாத்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் பக்கத்துல வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் கடைசி நின்று போயிருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி முடிஞ்சதுனால திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். நின்று போன கல்யாணம்லாம் கண்டிப்பா நடக்கும். அதே போல குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகி இந்த வருஷம் சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலை வரும். இல்ல பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னா இரண்டாம் திருமணமும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். அடுத்ததாக குழந்தை பேரு, மகர ராசிக்கிற குழந்தை பேர் எப்படி சார் இருக்கும்?
மகர ராசி என்பவர்களுக்கு குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளை கூடிய மன வருத்தம். நிறைய பேர் என்னன்னா குழந்தை இருந்தும் உங்களுக்கு எதுவும் அவங்க எதுவும் சப்போர்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. ஒண்ணு, நிறைய பேருக்கு குழந்தைகளால பிரச்சனைகள், அவங்க அந்தந்த ஏஜ் கேட்டகரியில இருக்கும்போது அவங்களால சின்ன வயசுல இருக்காங்கன்னா அவங்களால நோய், அதனால ஹாஸ்பிட்டல் நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க. அதே போல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கலைன்னு அம்மா அப்பாவா மகர ராசி இருக்கீங்க, அவங்க வருத்தப்பட்டிருப்பீங்க. நிறைய முக்கியமான விஷயம்னா குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி மூணு வருஷமா ஆயிடுச்சு, அஞ்சு வருஷமா ஆயிடுச்சு, அதனால எங்களுக்கு குழந்தை இல்லை, ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் போனோம், அதெல்லாம் நிறைய ஃபெயிலியர்ஸ், அதனால உடல் பாதிப்புகள் வந்துச்சு. அந்த மாதிரி சொல்றவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அதற்கான முயற்சிகளை திருப்பி எடுப்பீங்க. அந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கண்டிப்பா கிடைக்கும். குழந்தைகளால இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க சார். அடுத்ததாக அரசு துறையில் இருக்கிற அரசு வேலையாட்கள் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
அரசு வேலை பார்க்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் இருக்கும். நிறைய அரசாங்க வேலையில இருக்கவங்க பாத்தீங்கன்னா தேவையில்லாத அலிகேஷன் இல்ல தேவையில்லாத ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு அதுல ஒரு மெமோ, அதுல ஒரு சஸ்பென்ஷன், இல்ல ஒரு தேவையில்லாத இடத்துல டிரான்ஸ்பர்லாம் நடந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்ல இருந்து இப்ப வெளில வந்துருவீங்க. நிறைய பேருக்கு அரசு சார்ந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு வருஷமா இருக்கும். முக்கியம் அதுதான். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு போகும்போது பாத்தீங்கன்னா அரசாங்க வேலை உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வரும். அதே மாதிரி பேங்க் எக்ஸாம் எழுதுறவங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் நல்ல பதவிகள், அரசு வேலைகள், பேங்க் வேலை கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்லா சிறப்பா இருக்கும்.
சார் அடுத்ததாக சார், மகர ராசியில எல்டர்லி பர்சன்ஸ் வயதானவர்களுக்கு ஹெல்த் கண்டிஷன்ஸ் எப்படி சார் இருக்கும்?
ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த கேள்வி வந்து மகர ராசியில இருந்து வயதானவர்களுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய யூடியூப் சேனல் என்னன்னா வயதானவர்களுக்கு எதுவுமே கேள்வி கேட்கிறேன்னு கேட்பாங்க. நீங்க கரெக்டா சிறப்பா கேட்டீங்க.
இன்னும் ஏழரை சனி நடந்திருக்குது, நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ அதனால சொல்லிடுங்க சார்.
ஆமா, உண்மைதான். அது மகர ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு ஏழரை சனி நடந்த உண்மை. அதனால நிறைய மருத்துவ செலவுகள், என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி மருத்துவம் பண்ணவங்களாம் நிறைய மகர ராசியில இருக்காங்க. அதே போல எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் வந்துச்சு, பிபி பிரச்சனை வந்துச்சு, சுகர் பிரச்சனை வந்துச்சு, அதனால நான் கீழே விழுந்துட்டேன், கோமால இருந்தேன், ஒரு ஆக்சிடென்ட், இந்த மாதிரி உடல் ரீதியான பாதிப்புகள் நிறைய மகர ராசி என்பவர்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து உடல் ரீதியான உள்ள பாதிப்புகளுக்கு ஒரு நிவர்த்தி. நீங்க முதல்ல பண்ண வேண்டியது என்னன்னா சனி பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நீங்க ஒரு டாக்டரை பார்த்து, ஏற்கனவே டாக்டரை பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்க கிட்ட ஒரு வாட்டி மெடிக்கல் ஃபுல்லா உங்களுடைய செக்அப் பண்ணிக்கோங்க. பண்ணீங்க அப்படின்னா அந்த மாத்திரையோட அளவு கம்மியாகும். அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ செலவு கம்மியாகும். அதே மாதிரி மனசு நிம்மதியா இருக்கும். உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து இப்ப நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை குறைஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்க டாக்டர். அப்போ உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்களும் பழைய மாதிரி ஊக்கத்துடன் மற்றவங்க கிட்ட பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை, வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை, தொழில் பார்க்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசிக்கு அமையும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். நிஜமாவே மகர ராசி வயதானவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்ததாக வந்து மகர ராசியில கொடுத்தல் வாங்கல் எப்படி சார் இருக்கும்? பணம் கொடுத்தல் பணம் வாங்கல் அதெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
மகர ராசிக்காரங்க நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்கன்னு சொல்லலாம். பாத்தீங்கன்னா நிறைய இந்த எம்எல்எம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஏமாந்துருப்பாங்க, இல்ல இதுல இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆயிருக்கும். நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்றேன்னு வந்திருக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சில பணத்தை இழந்த நபர் நிறைய மகர ராசி என்பவர்கள். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்தாலும் பரவாயில்ல, ஓவர்சீஸ்ல இருந்து நிறைய பேர் பணத்தை இழந்தவர்கள் நிறைய மகர ராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் பணம் கொடுக்கல் வாங்கல விஷயத்துல சிறப்பா இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்துடும். அதே நேரத்துல இந்த வருஷம் தேவையில்லாத செலவுகள் வராது. முக்கியமா அந்த தேவையில்லாத செலவு வரல அப்படின்னாவே உங்களுடைய பணம் சேஃபா இருக்கும். தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட் பண்ண மாட்டீங்க. அதனால உங்களுக்கு பணம் கொடுக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள பிரச்சனைகள் வராது. பணம் வாங்குற இடத்துலையும் உங்களுக்கு பண வரவுகள் நிறைய வரும். ஒரு லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். வெளில எங்கேயாவது கேட்டிருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டிருப்பீங்க, அவங்களாம் கடந்த காலகட்டத்தில் உதவி பண்ண முடியாம இருப்பாங்க. அவங்க மூலியமா உங்களுக்கு பண வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புள்ள வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது.
அடுத்ததாக சார் மகர ராசியில வந்து வீடு வாகனம் சொத்து அதெல்லாம் வாங்கலாமா? எப்ப வாங்கலாம் இந்த வருஷம்?
பாத்தீங்கன்னா வீடு வண்டி வாகனம்லாம் வாங்கலாம். ஏன்னா ஏழரை சனி முதல்ல முடிஞ்சிருச்சு, அதுவே பெரிய ரிலீஃப் மகராசி என்பவர்களுக்கு. இந்த காலகட்டத்துல வீடு மனை வாகனம்லாம் வாங்கலாம். அந்த ஆறாம் இடத்துல குரு போறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடன் வாங்கி வாங்குற மாதிரி இருக்கு. என்ன சார் இப்படி சொல்லுங்க, கடன் வாங்கி தான் வாங்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய மகராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கடன் வாங்கி வாங்குங்க, தேவைக்கு வாங்கி. திருப்பியும் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி மாதிரியே கஷ்டங்கள் வரும். இப்ப நிறைய மகராசி என்பவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சில ஜென்ரலா சில ராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஏழரை சனி இல்லை, அஷ்டம சனி இல்லை, பட் இருந்தாலும் நான் கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் காரணம், நீங்க அந்த கெட்ட நேரத்துல ஒரு தப்பான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க. அதனால பாதிப்புகள் நீண்ட காலமா மாறிடும். அதான் இடம் வாங்கும்போது வீடு வாங்கும்போது தேவைக்கு வாங்க. எக்ஸ்பிரஸ் சர்ப்ளஸா வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க ஒரு இடம் வாங்கலாம். இல்ல தேவைக்கு வேணும்னா ஒரு வீடு வாங்கிக்கலாம். அதுல எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பா நல்லா சிறப்பா இருக்கக்கூடிய வருஷம். வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா வீடு விற்க, வீடு இடம் விற்கும். அதனால நிறைய மகராசி என்பது லாக் ஆயிருக்காங்க. என் பணம் ஃபுல்லா நான் ஒரு வீடு வாங்கினா அது லாஸ் ஆயிடுச்சு, பணம் ஃபுல்லா லாக் ஆயிடுச்சு, ஒரு இடம் வாங்கினா அது இடத்துல பிரச்சனை. அந்த மாதிரி இடம் சம்பந்தமான பிரச்சனை, வீடு வண்டி வாகனம் விற்கிறதுல பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு தீர்வு வரும். அதனால உங்களுக்கு ஒரு மன நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள் மகராசி என்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல கண்டிப்பா இருக்கும்.
சார் அடுத்ததாக மகர ராசியில பாத்தீங்கன்னா ஏழரை சனி இப்பதான் முடிய போறது நீங்க சொன்னீங்க. ஸோ ஏழரை சனியில பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் இழுபறியா இருக்கும். அவங்களுக்குலாம் எப்ப சார் சீக்கிரம் முடியும்?
உண்மைதான் அது. மகர ராசி என்பதுக்கு நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸ் பாத்தீங்கன்னா திருமணத்துல கோர்ட்டு கேஸ், அதே மாதிரி இடம் சம்பந்தமான கோர்ட்டு கேஸு, ஆஃபீஸ்ல கோர்ட்டு கேஸு. நிறைய பேர் பிஸ்னஸ் பண்றவங்க பணம் நீங்க யாருக்கா கொடுக்காம வந்திருப்பீங்க, அவங்க கேஸ் போட்டிருப்பாங்க. இல்ல சில பேர் இல்லீகலா பணம் நீங்க கம்மியா தான் வாங்கியிருப்பீங்க, அதிக அமௌண்ட் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி கேஸ் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி வரக்கூடிய வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஒண்ணு பாத்தீங்கன்னா மியூச்சுவலா பேசி வாபஸ் வாங்கிடுவாங்க, இல்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய ஒரு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பா இருக்கும்.
அதே மாதிரி சார் மகர ராசியில வந்து ஒரு இவ்வளவு ஏழரை சனி இருந்ததுனால வெளிநாட்டுக்கு ஷிஃப்ட் ஆக முடியாதுன்னு நினைக்கிறவங்களா ஷிஃப்ட் ஆகலாமா சார்? சக்சஸ் ஆகுமா உங்களுக்கு?
கண்டிப்பா மகர ராசியில இருக்கவங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றேன்னு சொல்லி பணம் கொடுத்து சில பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க. சில பேர் பக்கத்துல வந்து விசா கிடைக்காம போயிருக்கும், கேன்சல் ஆயிருக்கும், ரிஜெக்ட் ஆயிருக்கும். இல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய திறமை இருக்கு, ஆனா உங்களுக்கு கிடைக்காம வேற ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏமாற்றம், அது மாதிரி அங்க பணம் கொடுத்துட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கான சூழ்நிலை உங்க ஆபீஸ்லயே வரும். உங்களை நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ணி நீங்க நல்லா ஒர்க் பண்றீங்க, நீங்க தான் இவர் தான் இதுக்கான வேலைக்கு போகக்கூடியவர், இவர் தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலான்னு வெளிநாட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ற சூழ்நிலைகள் கண்டிப்பா வரும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேற வகையில பிசினஸ் பண்றவங்க எல்லாமே முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனுகூலம் உள்ள வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும்.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார் மகர ராசிக்கு. ஸோ ஃபைனலா இறுதியா வந்து மகர ராசிக்கு பரிகாரம் வழிபாடு எது, எந்த வழிபாடு, தெய்வ வழிபாடு பண்ணலாம் சார்?
மகர ராசிக்கு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல ராகு பகவான் வர்றதுனால குடும்பத்துல சில சண்டைகள் பிரச்சனைகள் வரும். அதனால ராகு பகவானை வழிபாடு பண்றது நல்லது, நாகர் வழிபாடு பண்றது நல்லது. முடிஞ்சா எல்லாருமே ஒரு வாட்டி கும்பகோணத்துல இருக்கக்கூடிய நாகநாதர் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. இல்ல சார் என்னால அவ்வளவு தூரம்லாம் போக முடியாதுன்னா நீங்க வீட்லயே நாகர் வழிபாடு பண்றது நல்லது. இல்ல பக்கத்துல கூடிய சிவன் கோவில்ல ராகு கேது வச்சிருப்பாங்க நவகிரகத்துல, அந்த ராகு கேது வழிபாடு பண்ணாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வீட்டுல ஏற்படக்கூடிய சண்டைகளுக்கு ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
எந்த கிழமை போகணும் சார் ராகு கேது வழிபாடுனா?
ராகு கேது வழிபாடு போறாங்க அப்படின்னா சனிக்கிழமையில போறது நல்லது. முடிஞ்சா ராகு காலம் சனிக்கிழமை காலையில ஒன்பது பத்தரை ராகு காலம், அந்த நேரத்துல போய் நாகர் வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி முன்னேற்றங்கள் ஏற்படும். பிரச்சனைகள் தீரதை விட என்னன்னா ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நகரத்துக்கான ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா வரும்.
இது வந்து ராகு கேது பயிற்சி வந்த பக்கம்
ஆமா, எப்போ எப்பவுமே பண்ணலாம், தப்பு ஒண்ணும் இல்லை.
சார். ரொம்ப அழகா சொன்னீங்க மகர ராசிக்காரங்களுக்கு. நிஜமாவே மகர ராசிக்காரங்களுக்கு குருஜி கொடுத்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி sir. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
Thank you.